Bonjour à tous. Aujourd'hui, c'est onze octobre deux mille vingt-cinq. Today it is eleventh October two thousand twenty-five. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினோராம் நாள் சனிக்கிழமை, சம்தி என்று சொல்லக்கூடிய ச- சம்தி சனிக்கிழமை. நல்ல தூய தமிழ்ல காரிக்கிழமை பயன்படுத்துறாங்க. En vérité, toute vie est, est amour si nous savons la vivre. treize juillet mille neuf cent soixante-trois. இது வந்து அன்னையின் அருள்வாக்கு. அன்பை பத்தி பொதுவான கருத்துக்கள் போட்டுருக்காங்க. ஆ அப்படின்னா இன், வெரித்தே அப்படின்னா ட்ரூத், இன் ட்ரூத் உண்மையில், தமிழ்ல சொன்னா உண்மையில், toute vie est amour, all life is love, வாழ்வனைத்தும் அன்பு. அங்க ஆல் லைஃப் is யோகாங்கிறது அரவிந்தரோட ஒரு மகா வாக்கியம். அது மாதிரி இங்க all life is love. Okay, toute vie est amour. எப்போ அது வந்து வாழ்வனைத்தும் அன்பாக மாறும்னா, si nous savons la vivre. Si அப்படின்னு இந்த இடத்துல வந்து அர்த்தம் என்னன்னா if, N O S நோனா we, நாம், சவோனா நோ தெரிந்து கொள்கிறோம், லா வீவ்னா அது வீவர் வந்து வீவர்னா வாழ்தல், வீணா வாழ்க்கை, வீவர்னா வாழ்தல்ங்கிற வினைச்சொல். எதை வாழ்வது? அதை, அந்த அன்பாக வாழும் வாழ்வை நாம் அறிந்து கொண்டது, எப்படி வாழ வேண்டும் என்று நமக்கு தெரிந்து கொண்டோம் என்றால் வாழ்வனைத்தும் அன்பாக இருக்கும். En vérité, toute vie est amour si nous savons la vivre. இங்க வந்து இங்கிலீஷ் மாதிரி, இங்கிலீஷ்ல இதே விஷயம் எப்படி இருக்கு நீங்களே பாருங்க. Indeed, all life is love if we know how to live it. அப்ப இந்த லிவ் இட்டுங்கிறது இட்டு பின்னாடி போகுது. அந்த இட்டுங்கிறது அந்த லைஃப் குறிக்கிறது. ஆனா இப்ப பாருங்க, இதுல வந்து அந்த இட்டுங்கிறது முன்னாடியே தமிழ்ல ஆஹ் அதை நாம வாழ்வது எப்படி என்று நம்ம தெரிந்து கொண்டோம் என்றால் ஆஹ் நாம் ஆஹ் அது வாழ்வோம் அப்படிங்கிற பொருள்ல வந்து என்னாச்சு தனசேகரன் சார், கை தூக்கிருக்கீங்க?
இல்ல சார், தமிழ் தமிழ்ல வந்து வாழ்வது எப்படி என்று அறிந்து கொண்டால் வாழ்வனைத்தும் அன்பாகவே இருக்கும்.
ஆஹ் ம்.
அத எழுதுன அதை சொல்லலான்னு தான், வேற ஒண்ணும் இல்லை சார்.
ஓகே ஓகே அது வரைக்கும் எப்படி சொல்றீங்க சொன்னதையும் முடிஞ்சா டைப் அடிச்சீங்கன்னா அது
வாழ்வது எப்படி என்று அறிந்து கொண்டால்
ம்.
வாழ்வது எப்படி என்று அறிந்து கொண்டால் வாழ்வனைத்தும் அன்பாகவே இருக்கும்.
உண்மையில்ங்கிற வார்த்தையை பார்த்தீங்கன்னா ஆ வெறித்தைங்கிறால் உண்மையில் வாழ்வனைத்தும் அன்பாகவே இருக்கும். நன்றி, நன்றிங்க.
நன்றி நன்றி.
ஓகே, இப்போ வந்து இங்கிலீஷ்ல பாத்துக்கோங்க. Indeed all life is love if you know how to live it. அதே Frenchல திருப்பி En vérité, toute vie est amour si nous savons la vivre.
இந்த லா வீவ்ரு தான் தமிழ் மாதிரியே இருக்கும். அதை வாழ்வது அதை வாழ்வது எப்படின்னா தமிழ் எழுதுவோம். அதே மாதிரி லா வீவ்னு த்ரேஸ் அப்படின்னா பதிமூணு, ஜூயே ஜூலைக்கு, மில் நப்சா ஸ்வசாந்த்ருவா, மில்னா தௌசண்ட், நஃப்னா நைன் ஒன்பது, நப்சானா ஒன்பது நூறுன்னு அர்த்தம், ஸ்வசாந்த்ருவானா அறுபத்தி மூணு, மில் நப்சா ஸ்வசாந்த்ருவா. Merci beaucoup à tous. Merci à la mère. Merci à Sri Aurobindo.